இன்னைக்கு இது என்ன வீடியோன்னா, நான் யூஸ் பண்ணுற ஷாம்பு. நான் கரண்ட்டில் யூஸ் பண்ணுறது என்னென்னா, அதையும் போட்டு நல்லா மிக்சியில் வந்து அரைச்சிட்டு அதை தலைக்கு போட்டு நான் குளிப்பேன். நல்லா வளரும். நல்ல ஒரு பெஸ்ட் ஷாம்பு. நிறையா பேர் மெயின் என்னென்னா கமெண்ட் பண்ணுறீங்க, உங்களுக்கு நிறைய ஹேர் இருக்குது, டாக்டர் மாதிரி வந்து டிப்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. டாக்டர் மாதிரி டிப்ஸ் எல்லாம் யாருக்குமே கொடுக்க கிடையாது. நம்ம எடிட்டர் தம்பி தான் ரொம்ப பிஸி ஆகிட்டாப்ல.
அவன் கிடக்குறான்டா மயிராண்டி.
Guest appearance.
வணக்கம் guys, welcome back to Prashanya Siva channel. Okay, ஃபைனலாக ரொம்ப நாள் ஆச்சு சண்டே உங்களை மீட் பண்ணி. ஆக்சுவலாக நம்ம சண்டே வீடியோ போட்டு ரொம்ப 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 நாள் ஆகுது. அப்படியே போட்டாலும் ரொம்ப கேப் விட்டு போடுறோம். நீங்களும் எங்களை கழுவி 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 ஊற்றுறீங்க. ஸோ என்ன பண்ணுறது, ஒர்க் அந்த மாதிரி இருக்குது. இப்போ இன்னைக்கு கூட வந்து நிறையா பேர் வந்து எடிட்டர் சிவா சேனலில் வந்து வீடியோ வராதான் நிறையா பேர் வந்து எதிர்பார்த்துட்டே இருப்பீங்க. எப்பயும் போல் இன்றைக்கும் வந்து நம்ம prashanya siva சேனலில் தான் வீடியோ வந்திருக்கு. எடிட்டர் சிவா சேனலில் வீடியோ ரெண்டு இல்லை மூணு வீடியோ எடுத்து ஸ்டாக்கில் வச்சுருக்கோம். பட் ஆனால் இனிமேல் தான் வந்து அதை எடிட் பண்ணணும். நம்ம எடிட்டர் தம்பி தான் ரொம்ப பிஸி ஆகிட்டாப்ல.
அவன் கிடக்குறான்டா மயிராண்டி.
நானாவது உங்களை வந்து அடிக்கடி மீட் பண்ணுறேனே, அதுவே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நானும் வந்து நிறைய வீடியோஸில் வந்து இந்த வீடியோ நெக்ஸ்ட் போடுறேன், இந்த வீடியோ நெக்ஸ்ட் போடுறேன் நிறைய வீடியோஸில் நான் சொல்லியிருக்கேன். பட் ஆனால் போடலை. ஸோ நான் அந்த வீடியோஸ்லாம் ஃபுல்லாக உட்காந்து கேதர் பண்ணேன், என்னென்ன வீடியோ வந்து நம்ம வந்து போடாமல் இருக்கோம். இல்லை கமெண்டில் கரெக்டாக நீங்கள் கேட்டிருக்கீங்க, நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன்னு சொன்னீங்க, போடவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஒரு லிஸ்ட்டே போட்டு எழுதி வச்சுருக்கேன். ஆக்சுவலாக சொல்லணும்னா நியூ இயர் ரெசல்யூஷனாக வந்து இனிமேல் சொல்லக்கூடாது, நம்ம ரெகுலராக வீடியோஸ் போடணும் அப்படின்னு சொல்லி நான் ஒரு ரெசல்யூஷன் எடுத்திருக்கேன். இந்த வீடியோ என்னென்னா நீங்கள் தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க, சின்ன வயசுலேருந்து தேய்ச்ச ஒரு ஹேர் ஆயில் போட்டிருக்கேன். இன்னைக்கு இது என்ன வீடியோன்னா, என்னோட நான் யூஸ் பண்ணுற ஷாம்பு. ஸோ அதுதான் வந்து நான் வந்து வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து நான் சொல்ல போகிறேன். ஸோ நான் வந்து இதை காட்டுறதை விட உங்களுக்கு நம்ம எப்படி அதை ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு உங்களுக்கு சொன்னோன்னா இன்னும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்னு நான் புரிஞ்சுக்கிறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் சின்ன வயசுலேருந்து எல்லா ஷாம்புமே யூஸ் பண்ணியிருக்கேன். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுறது என்னென்னா கிளினிக் ப்ளஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ கிளினிக் ப்ளஸ் தான் பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப நிறைய நாள் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் விவரம் தெரிஞ்சதுக்கப்புறம் என்ன யூஸ் பண்ணியிருக்கேன்னா, அது என்னது அரப்பு போட்டு அம்மா வந்து குளிக்க வைப்பாங்க. யூஸ் பண்ணுறது இப்போ நான் கரண்ட்டில் யூஸ் பண்ணுறது என்னென்னா, மேபி ஃபஸ்ட்டே நமக்கு தோணும்ல நாளைக்கு வந்து நம்ம ஹேர் வாஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, இது இருக்குல்ல சீயக்காய். ஸோ சீயக்காய் வந்து நான் போயிட்டு இது ஆயுர்வேத கடையில் போய் வாங்கிட்டு வந்துட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெந்தயம் இருக்குல்ல, ஸோ நைட்டே வந்து என்ன பண்ணிடுவேன்னா நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி சீயக்காய் வெந்தயம் ஸோ தண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சுட்டு, அது கூடயே பார்த்தீங்கன்னா கூட பூந்திக்காய் கிடைக்கும் பார்த்தீங்களா, கடையில் வந்து நாட்டு மருந்து கடையில் பூந்திக்காய்ன்னு கேட்டால் கிடைக்கும். அதுலேருந்து அந்த உள்ளே இருக்க ஒரு சீடு இருக்கும், அதை ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த வெளியே இருக்க அந்த ஓடு பேர்ச்சம்பள ஓடு மாதிரி இருக்கும், அது கெட்டியாக இருக்கும். ஸோ அதை வந்து நைட்டே வந்து அது கூட வெந்தயம், சீயக்காய், அதுக்கப்புறம் வந்து அந்த பூந்திக்காய், அதுக்கப்புறம் அதை நல்லா ஓவர் the night அப்படியே விட்டுருங்க. கொஞ்சம் அளவான தண்ணியில் ஊற வைங்க, நிறைய வேணாம். அளவான தண்ணியில் ஊற வச்சு அந்த தண்ணியவே ஊற்றி அடுத்த நாள் நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டு தண்ணியில் ஊற்றி நல்லா பேஸ்ட் பண்ணிவிட்டு இந்த பேஸ்ட்டு கூட என்ன பண்ணுவேன்னா ஆலோவேரா இருக்குது பார்த்தீங்களா, கத்தாழை, அதையும் போட்டு நல்லா மிக்சியில் வந்து அரைச்சிட்டு அதை தலைக்கு போட்டு நான் குளிப்பேன். ஸோ அப்படி குளித்தோன்னா நம்ம முடி பார்த்திங்கன்னா நல்லா வளரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை நல்லா அலசி எடுத்துட்டு கண்டிஷ்னர் யூஸ் பண்ணுங்கள். What ever என்ன கண்டிஷ்னர்னாலும் நல்ல ஒரு பிராண்டாக வந்து கண்டிஷ்னர் வந்து ஸ்கேல்புக்கு போடாமல் நம்மளோட ஹேருக்கு மட்டும் கண்டிஷ்னர் யூஸ் பண்ணாலே அதுவே நமக்கு போதுமான நல்ல ஒரு பெஸ்ட் ஷாம்பு. ஸோ இதுதான் வந்து நான் யூஸ் பண்ணுறேன். அதை நான் ஏன் காட்டல அப்படின்னா, நான் இனிமேல் இன்றைக்கி தான் நான் ஹேர் வாஷே பண்ணேன். தட்டி விட்றாம போ.
கெஸ்ட் அப்பீரியன்ஸ் பிரசன்யா நேயர்களுக்காக ஒளிப்பதிவாளர் சிவகுமார்.
ஒளிப்பதிவார நானே ஒளிப்பதிவு பண்ணிக்கிறேன்.
ஒளிப்பதிவு பதிவு பண்ணு.
யாரும் எனக்கு ஹெல்ப் பண்ணல.
ஃப்ரேம் இங்க வரைக்கும் தானே இருக்குது.
சாவடிச்சிருவேன். அண்ட் செகண்ட் வந்து இன்னொரு ஷாம்பு பார்த்தீங்கன்னா, நம்ம திடீர்னு இதெல்லாம் நைட்லாம் ஊற வைக்கலங்க, திடீர்னு காலையில் எந்திரிச்சு, இப்போ ஐடிலலாம் நிறைய பேர் ஸ்கூலுக்கு ஐடிலலாம் வேலை செய்றீங்க, நீங்கள் என்ன ஷாம்பு வேணாலும் யூஸ் பண்ணுங்கள். ஆனால் அந்த ஷாம்பு கூட கொஞ்சோண்டு எக் ஒயிட் வந்து மிக்ஸ் பண்ணி, அந்த ஷாம்பு எப்பவுமே ஷாம்பு வந்து தண்ணியில் கலக்கி தான் யூஸ் பண்ணும். ஸோ அந்த ஷாம்பு கூட எக் ஒயிட்டை வந்து மிக்ஸ் பண்ணி உங்கள் தலையில் அப்ளை பண்ணி நீங்கள் வந்து குளிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கண்டிஷ்னர் யூஸ் பண்ணி வாஷ் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து உங்களோட டேண்ட்ரஃப் வந்து சுத்தமாக அது வந்து ரெடியூஸ் பண்ணிடும். சொல்லப்போனால் அது வந்து டேண்ட்ரஃபே இல்லாமல் பண்ணிடும். ஸோ இது வந்து சூப்பரான ஒரு ரெமெடி. எனக்கும் டேண்ட்ரஃப் இருக்கும், ஒரு சில டைம் வரும். ஸோ டேண்ட்ரஃப் எப்படி வருதுன்னா, நம்ம ஸ்கேல்ப்பை வந்து நீங்கள் ரொம்ப ட்ரை ஆக்க விட்டீங்கன்னா லைட்டாக அது ட்ரை ஆகி லைட்டாக ஒயிட் ஒயிட்டாக வரும். ஸோ அதையும் நீங்கள் கேர் பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா அது என்னன்னா பேட்ச் பேட்சாக வந்து ஒரு மாதிரி நமக்கு தலையிலலாம் புண்ணு இருக்கும்ல, ஸோ கொப்பளம்லாம் வந்துச்சுன்னா ஹீட்டு, ஸோ அந்த மாதிரி ஆகிடும். ஸோ அதுவும் வந்து நீங்கள் கேர் பண்ணலைன்னா அது என்னது என்ன சோரியாசிஸ் சம்திங் ஏதாவது ஒன்று வந்து வந்துடும். இந்த இங்கே ஸோ இங்கெல்லாம் எங்கேயோ வரும்பாங்க. ஸோ நிறையா இமேஜஸ் கூட இருக்குது. ஸோ நீங்கள் வந்து லைட்டாக அந்த வெள்ளையாக வரும்போதே வந்து நீங்கள் வந்து டேண்ட்ரஃப் வந்துருச்சுன்னா ஒன்றுமே இல்லை, ஒரு கடையில் போயிட்டு ஒரு 5 ரூபா 6 ரூபாய்க்கு ஒரு முட்டை ஒன்று வாங்கிட்டு வந்து அதை வந்து ஒயிட்டை மட்டும் எடுத்து அதை உங்கள் ஸ்கேல்பில் தேய்ச்சிங்கனாலே போதும், உங்களோட டேண்ட்ரஃப் அடியோடு போயிடும். ஒரு ட்வைஸ் த்ரைஸ் டைம் ட்ரை பண்ணால் மட்டும்தான் அது வந்து கம்ப்ளீட்டாக வந்து நமக்கு போகும். ஸோ உங்களுக்குலாம் டேண்ட்ரஃப் இருக்குன்னா கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் ஒயிட் ஹேர்ஸ் இருக்குது, எனக்கு ஷாம்பு யூஸ் பண்ணணும் அப்படின்னு சில பேர் கேட்குறீங்க.
நான் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஒன்றும் டாக்டர் இல்லை. நிறையா பேர் மெயின் என்னென்னா கமெண்ட் பண்ணுறீங்க, உங்களுக்கு நிறைய ஹேர் இருக்குது, நிறையா ஹேர் இருக்கவங்களாம் என்ன பண்ணுறாங்க, ஒன்று ஆயில் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அப்படி இல்லை அப்படின்னா டாக்டர் மாதிரி வந்து டிப்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. டாக்டர் மாதிரி டிப்ஸ் எல்லாம் யாருக்குமே கொடுக்க கிடையாது. ஸோ நான் வந்து டாக்டர்லாம் கிடையாது. எனக்கு பர்சனலாக வந்த ப்ராப்ளம்ஸை நான் இதெல்லாம் பண்ணி தான் சால்வ் பண்ணியிருக்கேன். ஸோ அதை வச்சு தான் நான் சொல்கிறேன். நீங்கள்லாம் சொல்கிற மாதிரி நான் டாக்டருக்கு ஹேர் டாக்டரு, நான் ஒன்றும் பெரிய டெர்மட்டாலஜிஸ்ட்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் சொல்கிற மாதிரி நிறைய பேத்துக்கு என்னென்னா ஒயிட் ஹேர்ஸ் இருக்குன்னு சொல்கிறீங்க. ஸோ ஒயிட் ஹேர்ஸ் இருக்கவங்க வந்து இதை நீங்கள் தொடர்ந்து பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் ஹேர்ஸே வராது. ஸோ அது என்னன்னு தானே கேட்குறீங்க, இதோ சொல்கிறேன். என்ன பண்ணுறீங்கன்னா ஒயிட் ஹேர்ஸ் இருக்கவங்க, இளநரை இருக்கவங்க, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று தெரியுமா, எனக்கே 1 2 இந்த இடத்துல இருக்குது. அது எதனாலன்னா உங்களுக்கு நான் டிப்ஸ் சொல்கிறேன், பட் ஆனால் நானே மெயின்டைன் பண்ணுறதே கிடையவே கிடையாது. மற்ற வேலை ஒர்க் இருக்குது. ஸோ அதனால் வந்து நான் எண்ணெயே தேய்க்கிறது இல்லை. அதனால் வந்து எனக்கு ஹேர் ஃபால் இருக்குது. ஸோ இப்போ தான் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதை மெயின்டைன் பண்ணிட்டு வரேன். ஒயிட் ஹேர்ஸ் வந்து நம்ம ஜெனட்டிக் ப்ராப்ளம், நிறைய விட்டமின்ஸ் ப்ராப்ளம்லாம் இருக்கும். ஸோ ஒயிட் ஹேர்ஸை தடுக்கணும்னா டெய்லியும் காலையில் வெறும் வயிற்றுல ஆம்லா அண்டு கருவேப்பிலை போட்டு நல்லா, கருவேப்பிலைனா நிறைய வேணாம், யாருக்குமே பிடிக்காது. ஒரு சிலருக்கு, நான் மோஸ்ட்லி ஒரு சிலருக்கு வந்து கருவேப்பிலை பிடிக்காது. ஸோ அதனால் ஆம்லாவும் ஒரு மூணே மூணு லீவ்ஸ் கருவேப்பிலை போதும். கருவேப்பிலை வந்து நீங்கள் போட்டு டெய்லியும் மிக்சியில் அடித்து அது கூட லைட் சால்ட் போட்டுக்கோங்க, டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஸோ சால்ட் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதை நல்லா வடிகட்டிட்டு நீங்கள் அதை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா, வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இளநரை வராது, டெம்பரவரி தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அண்டு இன்னொரு சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸோட வீடியோவில் நீங்கள் நிறைய கமெண்ட்லாம் பண்ணியிருக்கீங்க, அதெல்லாம் படித்து எழுதி வச்சுருக்கேன். ஸோ அதோட வீடியோஸில் அப்கமிங் வீடியோஸ் வந்து வந்துகிட்டே இருக்கும். And stay tuned for that. And bye bye. நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Prashanya Siva இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. Prashanya Siva and editor Siva. நம்ம எடிட்டர் சிவா vlogsல பார்த்தீங்கன்னா வீடியோஸ்லாம் எடுத்து வச்சாச்சு. நீ எடிட்டிங் ஒர்க் தான் பேலன்ஸ் இருக்குது. ஸோ வந்துட்டே இருக்குது. அண்ட் நம்ம லைஃப்பில் வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கான அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ இருக்குது. அதுவும் வந்து அப்கமிங் வீடியோஸில் வந்துகிட்டே இருக்கும். ஸோ வந்து மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. And bye.